திருப்பூர் மாநகரில் திடக்கழிவு மேலாண்மை பிரச்சனை குறித்து மக்கள், இங்கே இருக்கிற பொதுமக்கள் முப்பது நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து நான் நியூஸ் பேப்பரில் படித்தேன். ஆனால் நேரில் வந்து பார்க்குறப்போ உண்மையிலுமே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட பதினேழு ஏக்கரில் வந்து இரண்டாயிரத்தி பதினாறில் வந்தது. அதைப்படி வந்து தரம் பிரித்து தான் குப்பையை கொட்டணும். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, தரம் பிரிக்காமல் கிட்டத்தட்ட பதினேழு ஏக்கரில் பாறைக்குழியில் கொட்டி அதிலிருந்து வர லீச்சேட்னு சொல்லப்படுற அந்த அந்த நீர் வந்து இங்கே நீங்கள் பார்த்து தயவுசெய்து அந்த நீங்கள் வந்து மீடியாலாம் அதை போய் கவர் பண்ணுங்க. இங்கே வந்து இதை பார்க்குறப்ப பெரிய பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. மக்கள் எப்படி இங்கே வாழ்கிறாங்கிறதே தெரியல. இங்கே கார் வாகனத்தை விட்டு இறங்குறப்பே அந்த வந்து நீங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த அந்த புகை வருது. அந்த புகை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா அந்த புகை வந்து அந்த நெருப்பு அணையாதான்னு கேட்டால் கிட்டத்தட்ட நூறு அடிக்கு கீழே வந்து இப்போ அந்த குப்பைகளை கொட்டியிருக்காங்க. மழை பெஞ்சாலும் சரி மழை பெய்யலனாலும் சரி அது புகை வந்துக்கிட்டே இருக்கு. பெரிய ஒரு சுற்றுச்சூழல் அபாயத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். டாலர்.